ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் காலண்டரை வச்சு reuse ideas தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் டூ வீடியோ தாங்க. பார்ட் ஒன் வீடியோ வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் எண்டு கார்ட்லேயும் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் சொன்ன மூணு ஐடியாவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இன்னும் ரெண்டு ஐடியா வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுவுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு இது போல் ஒரு காலண்டர் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே வந்து சார்ட் பேப்பர் போட்டு கம் போட்டு ஒட்டி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட சார்ட் பேப்பர் இல்லைனா நீங்கள் சாதாரண ஏ ஃபோர் ஷீட்டு இல்லைனா கலர் பேப்பர் எது இருந்தாலும் போட்டு ஒட்டிக்கலாம். கிஃப்ட் பேப்பர் கூட போட்டு ஒட்டிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சார்ட் பேப்பர் தான் வந்து கட் பண்ணி இதில் வந்து ஒட்டிக்க போகிறேன். அடுத்து இது போல் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. இது ஸ்வீட்லாம் வந்து வாங்குறப்ப கொடுப்பாங்களா அந்த பாக்ஸ் தான் இது. இப்போ இதை வந்து ரெண்டு பாதியாக வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ரெண்டு பாதியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கத்தியை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து கட் ஆகிரும். இப்போ நான் கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இதே போல் மூணு பாக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதாவது ஒரு பாக்ஸில் ரெண்டு கட் பண்ணிக்கிட்டு இன்னொரு பாக்ஸில் பாதி வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண இந்த பாக்ஸை வந்து காலாண்டரில் வந்து இந்த மாதிரி ஒன்றுக்கு கீழே ஒன்று வச்சு நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கணும். இது ஒட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா குளூகன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபெவிபான் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நான் ஒட்டி விட்டுட்டேன். நான் குளூகன் போட்டு தான் ஒட்டியிருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து கேப் விட்டு கேப் விட்டு மூணு பாக்ஸையும் வந்து வரிசையாக வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்து இந்த காலாண்டர் சுற்றியும் வந்து கலர் டேப் போட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் நாலு பக்கத்துலேயே வந்து கலர் டேப் போட்டு ஒட்டிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸோட சென்டரில் வந்து ஏதாவது ஸ்டிக்கர் இருந்தால் ஒட்டி விட்டுக்கலாம். அப்படி உங்கள்கிட்ட ஸ்டிக்கர் எதுவுமே இல்லைன்னா நீங்கள் கில்டர் ஷீட்டில் பூ மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து கம் போட்டு ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த காலாண்டரோட மேல் பக்கத்தில் வந்து சின்னதாக ஹோல் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அதில் நீங்கள் ஓட்டை போட்டு கயிறோ நூலோ போட்டு கட்டி விட்டுக்கலாம். நான் கயிறு போட்டு கட்டி விட்டுக்கிறேன். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்மளுக்கு தேவைப்படுற அடிக்கடி வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருட்கள்லாம் வந்து இதில் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குங்க. நம்ம யூஸ் பண்ணுற கிளிப்பு, பேண்டு, அதுக்கப்புறம் இயரிங்ஸு, பசங்களோட இயரிங்ஸு எல்லாத்தையுமே வந்து இதில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்குங்க. வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய காலாண்டரை வச்சு இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஐடியா என்னென்னு பார்க்கலாம். இது போல் ஒரு காலாண்டர் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே வந்து கலர் பேப்பர் வச்சு ஒட்ட போகிறோம். நான் கலர் பேப்பர்லேயே பிளாக் கலரில் பேப்பர் வரும் பாருங்கள், அந்த பேப்பர் வந்து எடுத்திருக்கேன். அதை வச்சு நான் ரெண்டு பேப்பராக வச்சு ஒட்டிக்க போகிறேன். ஏன்னா ஒன்று வச்சா லென்த் வந்து பத்தாது, அதனால் ரெண்டையும் வச்சு நான் கம் போட்டு அப்படியே ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து கம் போட்டு ஒட்டி விட்டுட்டேன். இப்படி தான் இருக்கும் ஒட்டினதுக்கப்புறம். இப்போ அடுத்து இது போல் கலர் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒவ்வொரு கலர்லேயும் வந்து நம்ம பூ வந்து ரெடி பண்ண போகிறோம். அதாவது ஒரு நாலஞ்சு பூ வந்து ஒவ்வொரு கலர்லேயும் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பேப்பர் பூ வந்து நிறைய பேருக்கு செய்ய தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காக நான் அந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். நான் வீடியோவில் எப்படி காட்டுறனோ அதே போல் வந்து நீங்கள் பேப்பரை வந்து கட் பண்ணிவிட்டு பூ வந்து செஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், இதே போல் நான் நிறைய பூ வந்து கலர் கலர் பேப்பரில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து இது போல் ஒரு வேஸ்ட்டான கார்ட்போர்டு வந்து இந்த சைஸ்க்கு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கார்ட்போர்டில் வந்து இந்த மேலே உள்ள அந்த பேப்பரை வந்து பிரித்தோம்னா உள்ளே வந்து அப்படியே லைன் லைனாக வந்து ஒரு கார்ட்போர்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கார்ட்போர்டில் வந்து அந்த மேலே உள்ள லேயரை வந்து பிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கார்ட்போர்டை வந்து பிரித்ததுக்கப்புறம் இது ஒரு சைடில் வந்து ரெண்டு பக்கமும் இது போல் சைடாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு பூத்தொட்டி ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண இந்த கார்ட்போர்டை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க காலண்டரில் வந்து கீழ் சைடாக வந்து ஒட்டி விட்டுக்கோங்க கம் போட்டு. இப்போ அடுத்து இந்த பூத்தொட்டிக்கு வந்து நம்ம வந்து பெயிண்ட் பண்ணணும். அதுக்காக நான் வந்து இந்த கலர், அதாவது சாண்டல் கலர் வந்து பெயிண்ட் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து அந்த பூத்தொட்டி மேலே வந்து பெயிண்ட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட ப்ரௌன் கலர் பெயிண்ட் இருந்தால் கூட நீங்கள் அது கூட வந்து பண்ணிக்கலாம். என்கிட்ட அது இப்போதைக்கு இல்லை, அதனால நான் இந்த கலர் வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ரோஸ் எல்லாம் வந்து வரிசையாக வந்து கம் போட்டு ஒட்டி விட்டுக்கணுங்க. கலர் கலராக மாற்றி மாற்றி வந்து ஒட்டி விடுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு இன்னுமே அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவுமே வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். ஒட்டினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். அப்புறம் இந்த காலாண்டரோட நாலு ஓரங்கள்லேயும் வந்து கலர் டேப் போட்டு ஒட்டி விட்டுருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூவுக்கு வந்து லீஃப் வந்து வைக்கணும். அதனால் நான் வந்து க்ரீன் கலர் கலர் பேப்பரில் லீஃப் மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கம் போட்டு சைடில் வந்து ஒட்டிக்கலாம். இப்போ லீஃப்லாம் வந்து ஒட்டி முடிச்சோன்னா இந்த காலாண்டர் மேலே ஹோல் வந்து கொடுத்துருப்பாங்களா, அதில் வந்து நூலோ கயிறோ போட்டு நம்ம கட்டி தொங்க விடுற மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு வால் ஹேங்கிங் வந்து ரெடி பண்ணிட்டோம். பார்க்குறதுக்கு வந்து ஒரு பூத்தொட்டி ஷேப்பில் இருக்கிறதுனால நம்ம வீட்டில் வந்து மாட்டி வச்சோம்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடக்கூடிய காலாண்டரை வச்சு நம்ம வீட்டை அழகுபடுத்துகிற மாதிரி ஒரு பொருள் வந்து செஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன ரெண்டு ஐடியாவுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி போட்ட பார்ட் ஒன் வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலனா போய் பாருங்கள், அதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.